Hello viewers, welcome to the channel. Vacation plan பண்ணிகிட்ருக்கீங்களா? நம்மளும் பிளான் பண்ணிட்டாங்க. வந்த இடம் கொடகு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய குஷால் நகராங்க. நம்ம Madikeri சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம். ஸோ வழியில் எல்லாம் அப்படியே பார்த்துட்டே போகலான்னு சொல்லிட்டு வந்த இடம்தான் குஷால் நகரா kaveri nisargadhama. இது உள்ளே வந்து ஒரு அழகான ஃபாரஸ்ட் இருக்குது. ஸோ என்ட்ரி டிக்கெட் வந்து ஒருத்தருக்கு 60 ருபீஸ். என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே கிளம்பியாச்சு. கிளம்புன உடனே நம்மளை welcome பண்ண ஃபஸ்ட்டு பார்த்ததுன்னா காவேரி ரிவர் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே தான் பிரிட்ஜில் வந்து நம்ம வந்து உள்ளே என்டர் ஆகுறோம். பாருங்கள் கீழே வந்து போட்டிங் எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. போட்டிங் போகிறவங்க போகலாம். ஒருத்தருக்கு வந்து 40 ருபீஸ் தான். பட் நம்ம வந்து போட்டிங் போகலை. அடிக்கிற வெயிலுக்கு போட்டிங் போனால் நம்ம வருந்துருவோம். அதனால் நம்ம அப்படியே நிழலான இடம் தேடி உள்ளே போயாச்சுங்க. உள்ளே வந்து செம்ம அழகான பேம்போ ட்ரீஸ், மூங்கில் மரங்கள் தான் நிறைஞ்சி இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மரத்துலேயே பாருங்கள் எவ்வளோ அழகான பெயிண்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த ஹார்ட்டு. நம்ம அப்படியே உள்ளே போயிட்டோம். உள்ளே வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த மரங்களுக்கு நடுவில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுக்கு நடுவில் அங்கங்கே coorg பீப்புள்ஸோட அவங்களோட ட்ரெடிஷ்னல்ஸ் கல்ச்சர்ஸு, அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸு, இது எல்லாமே அங்கங்கே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இது அவங்களோட ஒரு வகையான நடனம். இது அவங்க கல்யாணத்தில் அவங்களோட ஃபெஸ்டிவலில் வந்து இந்த நடனத்தை வந்து ஆடுவாங்களாம். பாருங்கள், நம்ம பையன் அப்படியே யோயோ வச்சு காமிச்சிட்டு இருக்காரு, வித்தை காமிச்சிட்டு இருக்காரு. அடுத்ததாக நம்ம வந்து அப்படியே பேம்போ ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு செம்ம அழகாக இருக்குது. உள்ளவே வந்து காட்டேஜ் எல்லாமே இருக்குது. நம்ம வேணும்னா ஆன்லைன் புக்கிங் கூட இருக்குதான். பட் நம்ம இங்கே ஸ்டே பண்ணல, நம்மளுக்கு தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. பாருங்க, செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த காலத்து நேச்சராக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஆயா தாத்தா வீடெல்லாம் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டே பண்ணுறவங்க வந்து இங்கே ஆன்லைனில் வந்து புக் பண்ணி ஸ்டே பண்ணிக்கலாம். அடுத்ததான் நம்ம அப்படியே பேம்போ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம சென்டரில் வந்தோம். இந்த வியூ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதை அப்படியே சுற்றி பார்த்துட்டே போனால் இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு வகையான அவங்களோட கல்ச்சர் நடனம் தான் இதுவும்.
நெக்ஸ்ட்டு நம்ம போன இடம் வந்து பேர்ட்ஸ் பார்க்கு. இந்த பேர்ட் பார்க்கு உள்ளே போய் பார்க்குறதுக்கு ஒருத்தருக்கு 30 ருபீஸ் வாங்குறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் தான் ஒரு செம க்யூட் பர்சனை வந்து நம்ம பார்த்தோம். அவரை பார்த்தா அந்த பக்கம் யாருமே போக விடலைங்க, எல்லாரையுமே அங்கேயே நிற்க வச்சிட்டாரு. வாங்க அவர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாத்துக்குமே செப்பரேட் செப்பரேட்டாக காசு வாங்குறாங்க. இங்கே வந்து இந்த பச்சோந்தியெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு தனியாக காசு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இவர் தாங்க.
மாட்டிக்கினார். லண்டன் இருந்தா தானே இவன்.
Hello, hi hi.
Grey colour. Hi hi bro. அம்மா அதே பிட்டு.
Charan,
அம்மா பேசுறாம்மா.
Charan.
சரண்.
பார்த்தீங்களா என்னம்மா பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி யாரையுமே போக விடலைங்க. எல்லாம் அங்கேயே நின்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பேசுகிறதுல 1-2 வேர்ட்ஸை எடுத்து அப்படியே அவர் வந்து திருப்பி பேசுகிறாரு. இது வந்து நெருப்பு கோழி. நம்ம வேணும்னா காசு கொடுத்துட்டு உள்ளே போய் ஃபீட் பண்ணலாம். இன்னும் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப கலெக்ஷன்ஸ் எல்லாம் இல்லை, பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப க்யூட்டான பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து அமெரிக்கன் சில்க்கு சிக்கனா. அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது நம்ம ஊர் கோழிங்க, ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? வான்கோழி இருக்குது. இங்கே இருக்கு பாருங்கள், அமெரிக்கன் சில்க் சிக்கன். அடுத்ததாக இது வந்து பேர்ட்ஸை வந்து நம்ம மேலே நம்ம கையில் கொடுத்துட்டு வந்து இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து எடுத்துக்கலாம். அங்கே வந்து ரோப்பு இது இருக்குது, அது வந்து 100 ருபீஸ் தான். பட் நம்ம அந்த பக்கம் போகலை. முயல்லெல்லாம் இருக்குது. இவர் பாருங்க, மெக்காவ் செம்மையாக இருக்கார்ல. அடுத்ததாக புள்ளிமான் இருந்தது. பட் ரொம்ப தூரத்தில் இருந்தது, அதனால சரியாக வந்து வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப லாங்கில் இருந்தது.
பாருங்கள், இவங்க வந்து ட்ரைபல் பீப்புள்ஸ். இது அப்படியே நேச்சுரலாக இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் அப்படியே தத்ரூபமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த கலை வந்து யார் பண்ணாங்கன்னு தெரில. அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான சல்யூட் பண்ணலாங்க. அவ்வளோ நேச்சராக பண்ணியிருக்காங்க. பாருங்க, மேலே போய் பார்க்கலாம் பாருங்க. அப்படியே அந்த காலத்தில் எந்த மாதிரி இருந்தாங்களோ அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க இந்த இடத்துல. அவ்வளோதாங்க. உள்ளே எல்லா பக்கம் சுற்றி பார்த்துட்டு நம்ம கிளம்பியாச்சு. அடுத்ததாக நம்ம எங்கே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம். வெளியே வரத்துக்குள்ளேயே ஃபுல்லாகவே சாயங்காலம் ஆயிடுச்சு. இங்கே இந்த ஃபாரஸ்ட் மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா இல்லை. இங்கே வந்து ஃபன் வேர்ல்டு இருக்குது, வாட்டர் வேர்ல்டு இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்கேரி ஹவுஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறையவே ஒரு டைம் பாஸ்க்கு வந்து இருக்குது. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான இடத்த வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம். மறக்காமல் coorg வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே டயர்டாக ரூமுக்கு வந்தவங்க. வந்தால் இந்த இடத்த பாருங்களேன். நம்ம இருக்கிறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில். நம்ம பால்கனியில் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த பார்த்த உடனே இருந்த அத்தனை டயர்டும் அப்படியே ஓடி போயிடுச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு ரூமுக்கும் செப்பரேட்டாக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பால்கனியில் இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். நிறைய பேர்ட்ஸு எல்லாமே இருக்குது. தனியாக வந்து காஃபி குடிக்கலாம். இந்த இருட்லேயும் அந்த காஃபி குடிக்கிறதுக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் செம்ம அழகு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அப்படியே ரூமுக்கு வந்தால் ஃபஸ்ட்டு போய் படுக்கணும் போல் இருக்குங்க. அவ்வளோ டயர்டு. படுத்து எழுந்துச்சி தான் மற்ற வேலைன்னு சொல்லிட்டு போய் படுத்தாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.